Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது, சொந்த வீடு கட்டணுங்கிற ஆசை எவ்வளோ பேருக்கு இருக்குது. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களே சரி, எப்போ சொந்த வீடு அமையும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், பூமி யோகம் வருதா அப்படின்னு தான் நிறையா பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கான சொந்த வீடு சீக்கிரமாகவே அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல பார்த்தோன்னா இந்த பரிகாரத்திற்கு தேவையானது ஏழு பிரியாணி இலை தான் தேவை. ஸோ இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது முழு மனதோடு செய்யணும். அதே போல் ஒரு சிவப்பு நிற ஸ்கெட்ச் பென்னும் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று தான் துவங்கணும். செவ்வாய்க்கிழமை அன்று காலை நேரத்தில், நல்ல நேரத்தில், ராகு காலம் இல்லாத நேரத்தில் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த நேரத்தில் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி போய் நின்று ஒவ்வொரு இலைகளிலுமே சரி நான் சொல்கிறத எழுதுங்க. ஸோ முதல் இலையை பார்த்தோன்னா வந்து நான் சொந்த வீடு கட்டிவிட்டேன், கட்டி புகுந் குடி புகுந்து விட்டேன், இந்த மாதிரி தான் வந்து எழுதணும். ஸோ அந்த இலைக்கு பின்னாடி இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு சிம்பல் வந்து நீங்கள் வரையணும். ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா அதே இரண்டாவது இலையிலையுமே சரி அதே மாதிரியே தான் நான் சொந்த வீடு கட்டி குடி புகுந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே இரண்டாவது இலையில எழுதி, இது மாதிரியே ஏழு இலைகளிலுமே சரி முன்பக்கம் வந்து சொந்த வீடு கட்டின மாதிரியும் அதே இலை பேக் சைடில் வந்து நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பலும் தான் ட்ரா பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஏழு இலைகளிலும் எழுதிவிட்டு முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு நல்ல தரிசனம் செஞ்சுட்டு எதற்காக நீங்கள் எழுதுறீங்க அதையும் நல்லா வேண்டிட்டு, ஸோ அந்த ஏழு பிரியாணி இலைகளிலுமே சரி எழுதின இலைகளில் எடுத்துகிட்டு கொண்டு போய் உங்கள் படுக்கின்ற பில்லோக்கு அடியில் வந்து அந்த ஏழு இலைகளையும் வச்சுருங்க. எப்பயுமே வந்து நம்ம மனது அப்படிங்கிறது தூங்க போகிறதுக்கு முன் முன்பும் சரி காலையில் எழுந்திருக்கும் பொழுதும் தான் வந்து ஒரு அமைதியாக ஒரு தெளிவான நிலையில் இருப்போம். ஸோ தூங்கும் பொழுது என்ன செய்கிறீங்கன்னா பில்லோ கடியில் நீங்கள் வச்சுருப்பீங்க அந்த ஏழு இலைகளிலும் எழுதுன மாதிரி. ஸோ தூங்குவதற்கு முன்பு வந்து படுத்துட்டு உங்கள் கனவு என்ன, சீக்கிரமாகவே நான் வீடு கட்டிடுவேன் அப்படின்றத உங்களுக்குள்ளேயே சொல்லிகிட்டே தூங்குங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கும் பொழுதும் கண் விழிக்கும் பொழுதும் சரி சீக்கிரமாக சொந்த வீடு அமைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியாக வந்து நீங்கள் பேசணும். ஸோ இந்த மாதிரி பேசும் பொழுது தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த பிரியாணி இலைகளை மாற்றி மாற்றி, அதாவது எழுதி மாற்றி எழுதி நீங்கள் பூஜை செய்து உங்கள் தலைவாணி கடியில் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ரொட்டீனாக கொண்டு போங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த பழைய பிரியாணி இலைகளை எரிச்சு விட வேண்டும். ஏதாவது ஒரு மூலையில் உங்கள் வீட்டின் காம்பவுண்ட்குள்ளேயே வந்து எரிச்சிடுங்க. அதை அந்த சாம்பலை எடுத்துட்டு பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரொட்டீனாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் வந்து அந்த பழைய இலைகளை எடுத்து எரிக்கிறது, அந்த சாம்பலை ஒரு டப்பாவில் சேகரிக்கிறது, புதுசாக வந்து மறுபடியும் ஏழு இலைகளில் வந்து எழுதுறது, மறுபடியும் முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு ஒரு தரிசனம் போட்டுட்டு அதை தலவாணி கடையில் வைக்கிறது, இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து தொழில் விருத்தி ஆகிறது அல்லது நல்ல ஒரு சேலரியில் ஒரு டக்குன்னு ஒரு வேலை அமைகிறது, இந்த மாதிரிலாம் நடந்து உங்களுக்கான வீடு அப்படிங்கிறது சீக்கிரமாகவே அமைஞ்சிரும். சொந்த வீடு கட்டுற கனவும் வந்து வெகு விரைவில் நிறைவேறும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.